Welcome friends. Mahanadhi சீரியலில் பார்த்தோம் அப்படின்னா குமரனும் கங்காவும் அவங்க டிசைன் பண்ண ட்ரெஸ்ஸை டிஸ்பிளேல காமிச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி ஃபேஷன் ஷோவுக்கு வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக மாடல் ஒருத்தவங்க போட்டு வந்து ரேம்ப் வாக் பண்ணணும் அப்படின்னு கான்டெஸ்ட் நடத்துகிறவங்க சொல்லிடுறாங்க. கங்காவும் குமரனும் அந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கேருந்து வெளியில் வர போகிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக விஜய் பார்த்துடுறாரு. உங்களுக்கு ஃபேஷன் ஷோ முடிஞ்சிருச்சா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது இன்னும் முடியலை அப்படின்னு சொல்கிறாரு குமரன். அதுக்குள்ளே அப்புறம் எதுக்கு கிளம்புறீங்க அப்படின்னு கேட்குறாரு விஜய். ட்ரெஸ்லாம் போட்டு காமிக்கிறதுக்கு மாடல் ஒருத்தவங்க வேணுன்ற விஷயமே எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு குமரன். அது கூடவா தெரியாமல் ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு நக்கலாக கேட்டுட்டு இருக்கிறாரு விஜய். இதுக்கிடையில நிவின்மே இப்போ அவங்க வந்துடுறாரு. என்னண்ணே எங்கண்ணே கிளம்புறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்திருப்பேன், எல்லாம் உன்னால தான் நிவின் அப்படின்னு கத்துறாரு குமரன். என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்தீங்க, ஏன் ஷோ பண்ணாமல் கிளம்புறீங்க அப்படின்னு கேட்குறாரு நிவின். நாங்கள் என்ன தாண்டா பண்ண முடியும், மாடலுக்கு நாங்கள் எங்கே தான் போகிறது அப்படின்னு கேட்குறாரு குமரன். இந்த ட்ரெஸ் எல்லாமே உங்கள் ரெண்டு பேரோட அளவுக்கு தானே தைச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு நிவின். ஆமாண்டா அப்படின்னு சொல்கிறாரு குமரன். நீங்கள் ரெண்டு பேருமே இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஏன் ரேம்ப் வாக் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு நிவின். சரியா வராது நிவின் அப்படின்னு சொல்லி கோபப்படுறாரு குமரன். கங்காவுமே யோசிச்சு பார்க்குறாங்க, ஏங்க நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ கங்கா குமரன் ரெண்டு பேருமே ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. ஸ்டேஜை பார்த்துட்டு இருந்த காவேரிக்கு பெரிய இன்ப அதிர்ச்சி காத்துட்ருக்கு. என்னது அப்படின்னா கங்காவும் குமரனும் இப்போ அவங்க டிசைன் பண்ண ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஸ்டைலிஷாக ரேம்ப் வாக் பண்ணுறாங்க. பார்த்த காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. கடைசியாக அந்த கான்டெஸ்டோட வின்னர் யாரு அப்படின்னு ஜட்ஜ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப கங்கா குமரனோட ட்ரெஸ் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா குமரன் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஜட்ஜ் எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. கங்கா எதிர்பார்த்த மாதிரியே இந்த ஃபேஷன் ஷோவில் அவங்க வின் பண்ணிடுறாங்க. அவங்க எதிர்பார்த்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்மே கிடைச்சிடுது. அதை பார்த்த காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குமரன் கங்கா ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. குமரனோட டேலண்ட்டை குமரனே இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக சீரியல் பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.